நீங்கள் என்ன குடிச்சீங்க?
நான் வந்து எனக்கு கூலாக குடிக்க சொல்லி சூடாக குடிப்போம்.
அப்படி இல்லை, ஒவ்வொரு சுபாவங்கள் ஒவ்வொரு மனநிலைகள் வந்து வித்தியாசம் தானே.
சுபாவங்கள் மனநிலைமையல்
இப்போ உங்களோட சுபாவம் மாதிரி எல்லாரிடையும் இருக்காதானே.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு சுபாவம்.
அது நல்ல அன்பான வார்த்தைகளை பேச லிதியா குட்டி ஓடி வந்து என்ன செய்வா? என்ன ஓடி வந்து கொஞ்சுவா.
கொஞ்சம்
அப்படி வந்து எனக்கு அம்மா அப்படியா
காசு கொடுக்காதீங்க கையில், சில்லற காசு
ஆ காசு சொக்கா வேண்டாம்.
விற்கா. இது முன் பக்கம். ஆனால் என்ன கைக்கெல்லாம் பேர்க்கா இருக்கு.
ஏறக்கூட பேக்கில்
கைக்கு பேர்க்கெல்லாம் வந்து பர்த்டேக்கு இப்படி தான் கை வச்சு கொண்டு வந்து நீங்கள் அப்புறம் விட்டு தைச்சது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ
என்ன என்னுடைய அப்படி என்ன அப்படி இருக்கிறது.
போட்டாதான்
இது பிங்க் கலர். என்ன பிங்க் கலர் வடிவு
ஏன் இப்படி அடிக்கிறீங்க நீங்கள்? விளக்கத்தை சொல்லுங்க.
புள்ள தெரியுமா ஏஞ்சலாவ? இப்போ கடையால் போய் அந்த வேலை செய்தால போடவே கறி வச்சு சாப்பிட தண்ணி ஊற்றிட்டுதோ.
ஆ சண்டை வச்சுனா மாமாவோ என்ன செய்யற மாமாவுக்கு? மாமா அடி கொடுங்க மாமா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் உங்கள் பிரகிதன்.
நீங்கள்?
தியா தியா என்ன செய்றீங்க இப்போ? சாப்பிட்றீங்களோ? என்ன சாப்பிட்றீங்க? பிப்பி சாப்பிட்றீங்களா? என்ன எங்கால அது மாமா வந்து அந்த பிப்பி.
மாமா.
ஆ ஓகே. இப்போ நாங்கள் வந்து கடையில் நிற்கிறோமே.
எஸ்,
கடையில் நிற்கிறோம். இப்போ கூடுதலாக இப்போ நான் கடையில் தொடர்ந்து வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறபடியே இப்போ அதனால் நான் வீடியோ எடுக்கிற இதுகளுக்கு நாங்கள் கொஞ்சம் இடம் கொடுக்குறது இல்லை. இப்போ நேரம் இல்லை, அப்படி எனக்கு நேரம் காணாது. அப்போ நீங்களும் என்ன செய்கிறீங்க வீட்டில்?
நான் லிதியாக்குட்டி வீட்டில் இருக்கிறேன். இப்போ 4 நாளாக லிதியாக்குட்டி நானும் வீட்டை தானே இருக்கிறது.
வீட்டில் இருக்கிறீங்க. ம் ம் ம்
அப்போ முகத்தை மறைக்கிறீங்க.
ஆ சொல்லுவா.
4 நாளும் வீட்டை இருந்த நாங்கள் லிதியாக்குட்டி வெளியால் போகிறோம் போகிறோம்னு கேட்டுக்கொண்டே இருக்கு.
ம்
ஏன்னா நாங்கள் அப்படி இருக்கிற இல்லை தானே, கடைக்கும் பார இல்லை.
ஆ
நாங்கள் என்ன வேலை செய்கிறான்னு நான் லிதியாக்குட்டி வந்தால் அப்புறம் வேலையோடாது. அப்போ வீட்டாக இருக்கிறது. அப்போ லிதியாக்குட்டி வெளியால் வரணும் வரணும்னு சொன்னால் அப்போ இண்டே வந்துட்டோம்.
கடைக்கு வந்தாலே கடைக்கு வந்தால் என்னால் ஒழுங்காக இந்த சரியான வேலையை செய்ய முடியாது. என்ன இங்கே மேல்மடி கடையிலான ஒரு லிதியா ஒரு பக்கத்தால் ஓடிக்கொண்டிருப்பா.
என்ன குழப்படி
அதுக்கானண்டு அப்போ கவனிக்கல, அவனை கவனிக்கத்தான் வேணும்.
நான் வர்றேன் இல்லை.
ஸோ அப்போ அதனால் கொஞ்சம் இதுதானே நீண்ட நாளாக நாங்கள் வந்து கொஞ்சம் பதிவுகள் செய்கிற குறைவு தானே.
ஆ ம் அப்போ ம்
அப்போ என்னென்றால் ஒரு மனுஷரை நோக்கி நாங்கள் வந்து நல்ல வார்த்தைகளை பேசும்பொழுது எப்படி இருக்கும்?
நல்லதாக இருக்கும்.
நல்லதாக இருக்குமே. என்ன நல்ல?
எஸ்,
ஆனால் இப்போ சில பேருக்கு அது பிடிக்காது. நல்லதை பேசினாலும் பிடிக்காது. ஏன் அப்படி பிடிக்காது?
அதே
நீங்கள் சொல்ல, நல்லதை பேசினாலும் பிடிக்காது.
இல்லை எனக்கு விளங்கல.
எனக்கு அப்போ ஒருத்தருடைய அந்த இருதயம் வந்து அப்படி நிறைஞ்சிருக்கிறது வந்து அப்படி இருக்குமாமே.
என்னட்ட எந்த கேள்வி அப்படி இல்லை. ஒவ்வொரு சுபாவங்கள் ஒவ்வொரு மனநிலையில் வந்து வித்தியாசம் தானே.
சுபாவங்கள் மனநிலைமையல்
இப்போ உங்களோட சுபாவம் மாதிரி எல்லாரிடையும் இருக்காதானே. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மனசு ஒவ்வொரு சுபாவம்.
அது நல்ல அப்போ
அப்போ நல்லதை எடுத்து கதை கேட்க சில பேருக்கு விளங்கும், சில பேருக்கு விளங்காது.
மனசு அதுதான் சொல்லுவேன். எப்பொழுதும் அந்த மனசில் வந்து நாங்கள் அது நல்லதை நினைச்சிட்டா அது நல்லதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமே.
இப்போ நீங்கள் என்ன செய்றீங்க? பேட்டி கொடுக்குறீங்க?
சரி, அப்போ என்னென்றால் இதான் நம்ம கூடுதலாக வந்து இப்போ ஸ்டார்டில் வந்து தொடக்கத்தில் ஒரு கடவுள் வசனத்தை கதைச்சி நாங்கள் தொடங்கிட்டு வாரினாங்க. அப்படி இருந்து பார்க்க சில மக்கள் வந்து நாம் அதை பேசினாலும் சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன மதத்தை பற்றி கதைக்கிறீங்களோ அப்படி என்ன அப்படி கேட்க நமக்கு பார்த்தால் என்ன சங்கட நம்முடைய மக்கள் வந்து சில புரிந்துணர்வுகள் வந்து அப்படி வித்தியாசமாக இருக்க அதை நம்ம கொஞ்சம் கதைக்காம விடுறது என்ன கதைக்காம விடுறது.
ம்
அப்படி இருந்து பார்க்க நமக்கு ஒரு பக்கம் மனசுக்கு இதாக இருக்கு. பாருங்க, உண்மையில ஒரு நல்ல வசனத்தை நான் பேசிக்க அது வந்து சொல்லப்பட்டிருக்கு கூட. கடவுளுடைய வசனம் வந்து உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமாம், அது எலும்புகளுக்கெல்லாம் அது ஊனாக இருக்குதாம். இப்போ பாருங்க, உண்மையில கடவுள் வந்து நல்லவர், அவர் பரிசுத்தம் உள்ளவர், அவர் அன்பானவர், எங்களை எப்பொழுதும் நேசிக்கிறவர், அவரிடத்துல வந்து ஒரு குற்றமே இல்லை, பாவமே இல்லை. அப்படியானவர் வந்து எங்களை நோக்கி அனுப்புகிறார் நல்ல வசனங்களை. மேலே அந்த வசனத்தை நாங்கள் அனுதினமும் அதை கேட்கவோ அதை கேட்கலாம், அதை தியானிக்கலாம், அதை பேச மேலே அது வந்து எங்களுக்கு நல்ல. சில மக்களுக்கு அது பிடிச்சிருக்கும், சில பேர் வந்து அதை வித்தியாசமாக நினைக்கலாம். அது ஒரு மதம் சம்பந்தமான கதையெல்லாம் மேலே இல்லை, அப்படியாண்டு இல்லை, பொதுவானது தானே. ஒரு தகப்பன் வந்து பிள்ளைகளை வந்து நல்லதை பேச அந்த பிள்ளைகள் பாருங்க இவ்வளோ சந்தோஷப்படும். எங்களோட அம்மா இருக்கிறா, லிதியா என் அம்மா இருக்கிறா, லிதியாட்ட போய் பேசுவா என்ன, அன்பான வார்த்தைகளை பேச லிதியா கூட்டி ஓடி வந்து என்ன செய்வா என்ன, ஓடி வந்து கொஞ்சுவா.
கொஞ்சுவா
அப்படி வந்து எனக்கு அம்மா அப்படி அன்பான வார்த்தைகளை பேசுகிறான்னு கொஞ்சுவா. அதே கட்டத்தில் அம்மா அப்பா கிட்ட வந்து நல்ல அன்பான வார்த்தைகளை பேசல என்ன மாதிரி
அப்பா கொஞ்சுவேன்.
அப்போ கொஞ்சம் அதே மாதிரி கோபமான வார்த்தைகளை கூடாத வார்த்தைகளை பேச அது ஒரு வெறுப்பாக இருக்குமே, என்ன வெறுப்பாக இருக்கும். அது கூட எங்களுக்கு ஒரு மனசில் கொஞ்சம் வேதனையாக இருக்கும். அதை பார்த்தா முகத்தில் பார்த்தால் ஒரு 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 மாதிரி இருக்கும் இல்லை என்ன, அவர் அப்படி பேசிட்டார் இப்படி பேசிட்டாருன்ட்டு அது எங்களுக்கு கூட ஒரு முகத்தில் கூட ஒரு ஒரு சரீர பிரகாரமாக ஒரு மாற்றம் தெரியும் இல்லை என்ன. அப்போ பாருங்க, ஒரு வார்த்தை வந்து ஒரு மனுஷனை வந்து எப்படி அது மாற்றுதுண்டே. அதே போல் தான் மேலே அந்த கடவுளோட வார்த்தைகளும் வந்து அது நல்லது. அதை நாங்கள் அதை ஒன்று தினமும் ஒரு வார்த்தையாக அதை எடுத்து பேச அது நல்லது. என்ன அப்போ அதான் சொல்லியிருக்கு என்ன, இருதயத்தின் ஒருவனுடைய நினைவு அப்படியோ அவன் அப்படியே இருக்கிறானாம்.
ம்
எண்ணங்கள் அப்படி எண்ணங்களுடைய நினைவுகள் அப்படி இருக்கப்ப இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நானும் வா இருக்கிறேன், வா அப்படி இருக்கிறேன், நான் அப்படி இருக்கிறேன் பாருங்க. அவ காசு என்னது? காசு ஆ
காசு கொடுக்காதீங்க கையில், சில்லற காசு
ஆ காசு சொக்கா வேணும், சண்டை பண்ணுவோம்.
விற்காவாங்க.
ஆ ஓ
யார் தந்த பிள்ளைக்கு?
காசுங்காலே
அப்பா தந்த வரும். ஆ அம்மாட்ட தாங்க சொக்கா வாங்க.
அம்மாட்ட கொடுங்க சொக்கா வேணும்.
ஏ தியாக்கோ இப்போ என்ன பிள்ளை சாப்பிட்டது? இப்போ என்ன சாப்பிட்ட நீங்கள்? அவன் தலைமுடிய பாருங்க. ஆ தலைமுடி வெட்டுவோமே. ஏ முழுவ பாப்பம். இது ரெண்டு லிதியாக பையன் தலைமுடி வெட்டவும் முழுவாக்கம் பையன்.
ஆ
ஆ முழுவம். ஏ ஆ வீட்டை போவோமே நாங்கள். ஆ இப்போ நீங்களாம் வரப்போகிறோம் வரப்போகிறோம்னு நீங்கள்
ரோட்டில் போவோமே. ஆ
ரோட்டுக்கு வேண்டாம், வாசனைக்கு வந்து அழுது போட்டது போல.
சொக்கா வேணும்.
அவன் மெத்தையை கூட்டி கொண்டு போட்டேன். ரோட்டுக்கு போவோம், ரோட்டுக்கு வேண்டாம். சரி வாங்க.
எங்கேயோ அம்மா
ஆ நல்ல வடிவா சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சிக்கிறாரு. யார் ப்ளவுஸ் தைச்சது? தச்சாளுக்கு ஒரு தங்க மோதிரம் போடுவோம். நல்லா இருக்குதா? பின்னோப்பு பாருங்க. இன்றைக்கு வந்து தைச்ச சாரி ப்ளவுஸை நான் காட்டப்படுறேன். இது வந்து பின்னோப்புன்னு என்னங்க, இது முன்பக்கம். ஆனால் என்ன கைக்கெல்லாம் வேர்க்காக இருக்கு, கைக்கு வேர்க்கெல்லாம் வந்துடும்.
ஏம்மா ஏற கூட பேக்கில்
முந்தின காலத்தில் வந்த ப்ளவுஸ் வந்து கூடுதலாக இப்படித்தான் வேர்க்கெல்லாம் பாருது.
பாருங்க கலரை பார்த்தீங்களா எப்படி
ஆ நல்லா இருக்கும். இப்போவும் இப்படித்தான் வேர்க்கெல்லாம் வருது. நல்ல கலர், இதுவும் நல்ல கலர். ஏன்னா கூட ப்ளவுஸ் வந்து டார்க் நீளத்தில் இருக்கு.
இப்போ சாரிக்கெல்லாம் இந்த கோல்ட் கலர் வாரது இப்போ எல்லாம் இந்த கலர் தான் இருக்குது, கொப்பர் கலர்.
இப்படி ஏன் அப்படி வருது?
இப்போ அப்படி தான் இருக்குது கலர். இதேம்மா கொஞ்சம் ஓ கொப்பர் கலர், Copper colour.
ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி என்ன? என்ன colour? Copper colour.
தம்பி சொல்லுவார் விளக்கம். தம்பி சொல்லலாம்
அது வெக்கம், கை வெக்கம். இப்போ வந்து கூடுதலாக வந்து இப்படி தான் கை வைக்கிறது நாங்கள்
கை வந்து கூடுதலாக என்னட்டு மேலே ஒரு சுருக்கு வச்சு
இப்படி ஒரு சுருக்கு வைக்கிறது. ஆனால் எனக்கு உண்மையாகவே இப்படி தியா குடி அங்கே வேலை செய்கிற பாருங்க.
இது எப்படி என்ன செய்வீங்க? தைக்கிறா இங்கே சீக்கிரம் அடி வாழாடி அடி அடி தைக்கிறாவா?
எனக்கான இப்படி வந்து ப்ளவுஸ் கை போடுறது விருப்பம் இல்லை. ஞாபகம் இருக்கும், லித்தியோட 8 வயசு பர்த்டேக்கு இப்படி தான் கை வச்சு கொண்டு வந்து நீங்கள் அப்புறம் விட்டு தைச்சது எனக்கு விருப்பம் இல்லை.
ஆ
ஆனால் இது இந்த கைக்கு அழகாக இருக்கும். இல்லை என்ன விட கும்பிட்டு போட. சரி, இப்போ இது வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சுக்கிறாரு பாருங்க. யாருங்க சதுரி நான் தைச்சது இல்லை,
ஓ
நீங்கள் வெட்டினது என்ன?
ம்
ஓகே, இதில் ஒரு ப்ளவுஸு இஞ்சால பாருங்க,
அதெல்லாம் ப்ளவுஸ்.
அளவு ப்ளவுஸ். அப்போ இது
இதுவும் அளவு ப்ளவுஸ்.
அப்போ அளவு ப்ளவுஸ் இதில் கிடக்கும். இது தைச்ச ப்ளவுஸ்.
அது
ஆனால் எல்லாத்துக்குமே அப்படித்தான் கை வச்சுக்கிறீங்க.
டென்மார்க் அம்மா அந்த ப்ளவுஸ்.
இதோ
அந்த அது அளவு ப்ளவுஸ் அவன்
அளவு ப்ளவுஸ் டென்மார்க் அம்மான்ட்டு இன்னும் முக்கா கையாக இருக்குது.
அவனுடைய ப்ளவுஸ் முக்கா கை தான்.
இது அவன் இல்லை, அவன் அங்கடை தான். அவன் இந்த கொஞ்சம் தச்சு கொடுத்தா அவன் தங்கச்சி.
கூடுதலாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் பாருங்க, எல்லாத்துக்கும் இந்த இப்படி கலர்லாம் வருது என்ன?
கூடுதல் எல்லாம் கொப்பர் கலர் தான் இப்போ சாரி.
இப்படி கலர். ஆனால் கோல்டில் வந்தால் தான் இன்னும் வடிவாக இருக்கும்.
ம்.
ஏன்னா கூட சாரியில் வந்து கோட் கலர் சேர்ந்துருக்கும். நான் இருக்கும் நிறைய சாரி ப்ளவுஸ் எல்லாம் இருக்குது, வித விதமாக தைச்சு தொங்குது. இப்போ வந்து என்ன கல்யாணம் விடுவோங்க?
இப்போ வந்து ஆவணி மாதம் தானே, கல்யாணத்து நாள் தானே.
அப்பா நிறைய சாரி. நான் இப்போ கடையில் வந்து சாரியில் தான் பார்த்தோம் விருதுட்டு சாரி எப்படி இருக்குன்னு ஆக்கண்டா. ஆ இந்த லேஸ் இருந்தாலும் உங்களுக்கு
இதெல்லாம் நாங்கள் வேண்டி வச்சுக்கிறோம் தானே, அங்கே வச்சுக்கணும்.
வாங்கி வச்சுக்கிறீங்களா? ஆ எனக்கு வடிவில் லேஸ் வச்சு தைச்சு.
நீங்கள் வடிவு தானே, இப்போ உங்களுக்கு வடிவு இல்லாத வச்சு வடிவாக
அதான் இந்த மனுஷன் அப்படித்தான். நான் வடிவுன்னு சொல்லி என்ன வடிவில்லாத தான் ஆக்குறது கூட வந்த பழக்கம் இருக்கு.
வடிவு இல்லாமல் ஆக்குறது.
ஓ இந்த கலர் நான் பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு லேஸ்.
சி
என்ன நல்லா இருக்கு இந்த லேஸ் தெரியுமா?
தொடக்கத்தில் சொன்னது இந்த கருத்து.
நல்லா இருக்கு.
Copper colour.
Copper colour நல்ல சைனிங்காக இருக்கு. அப்படியே நிறைய ப்ளவுஸ்கள் அப்படி அங்கெல்லாம் எல்லாம் மிஷினில் தொங்கி கொண்டு இருக்கு. ப்ளவுஸ் வேணா எல்லாம் தைச்சாச்சு.
ம்.
ஞாபகம் வேறு எடுத்து கொடுக்க. சரி
நீட் பண்ணுவோம்.
எல்லாம் நீட் பண்ணுவோம். பட் இதே தம்பி இப்போ தைச்சு கொண்டு இருக்குது.
இது வந்து லெஹங்கா பாவாடை.
இந்த லெஹிங்கா அந்த ப்ளவுஸ் தான் இப்போ தம்பி தைக்குது.
ம் ம்.
ஏன்னா என்னுடைய ஒரு லெஹிங்கா அப்படி இருக்கு. நான் இங்கே போட போறேன்.
லிதியாக்குடி தைச்சி போடு.
ரியா குட்டின காலம் அங்கே இருக்கு. ரியா அந்த ஷர்ட்டு வடிவா இருக்கேண்ணா.
ப்ளவுஸ். ம்.
லெஹிங்கா ப்ளவுஸ் இதாட்டு.
இது வந்து உங்களோட கடைக்கு முன்னால் வேலை செய்கிற பிள்ளைங்க.
ஆ ஒரே ஃபங்க்ஷன் தானே.
ம்.
நாங்கள் வந்து இதெல்லாம் வந்து இப்போ இந்த இந்த டிசைன்கள் இப்படி எல்லாம் பாகு தத்தாங்க கண்ணாடி ஃபிட்டிங்கெல்லாம் செய்து கிட்டத்தட்ட 7 வருஷம் வருமே. நாங்கள்
7 வருஷம் வரும். ம்.
7 வருஷத்துக்கு கூட வரும், 8 வருஷம் வரும் போலோட
இங்கே பாருங்க, கடைகள் வந்து பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சி
உறிஞ்சு போட்டு. இதுதான் இப்போ உங்களுக்கு மெயின் பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ நீங்கள் கடைக்கு வந்தாலே கொஞ்சம் டஸ்ட்டு இது மாதிரி இருக்கு உங்களுக்கு என்ன.
ம்.
அதெல்லாம் மாஸ்க் போடுவோம்னா மேலே செய்கிறது
அது வந்து உறைஞ்சி போட்டு டக்குன்னு பெயிண்ட் அடித்தாலும் அது டக்குன்னு அப்படி உரியக்கூடிய சாத்தியம் இருக்குது. இந்த தண்ணி பிளாட்டால் மேலே கசிஞ்சு உள்ளுக்கு போயிரு தண்ணி.
அதான்
அப்போ மேலே வேலை செய்யணும். அப்போ கடைக்கார ஓனர்கிட்ட தான் சொல்லியிருக்கு. அவர் தான் செய்து இதை நடுறோம், பெயிண்ட் எல்லாம் அடித்து செய்யணும்.
அடித்து செய்யும்.
இப்போ நானும் கடையில் வைக்க கூட சில மாஸ்க் போட்டு கொண்டு கேட்கல வந்து கேட்கணும், என்ன கொரோனா உண்டு.
ஆ பாருங்க, எப்போ வாங்கினீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் என்ன லேஸ் தானே.
நல்லா இருக்கு. எப்போ வாங்கினீங்க?
இது யாழ்ப்பாணம் போய் வேண்டிட்டு
சரியா? ரூபன்கிட்ட வாங்கிட்டு அது இது முதல் வாங்கினதா?
அது இல்லை, இது நான் முதல் வாங்கினேன்.
நல்லா இருக்கு ஆஸ்கல் தான்.
இல்லையா வைங்க.
Silver colour.
இது சில்வர் கலர்.
என்னோட இப்படி கலரில் ப்ளவுஸ் இருக்குது, அப்போ தைச்சு தைக்கலாம் முடியாது. இதெல்லாம் வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துலாம் போய் வாங்குறது. நாங்கள்
இல்லை என்ன பேர் சொல்லுங்க.
வச்சா
என்ன பேர்?
என்ன கதை சொல்ல மறந்து போட்டுனா. அப்போ நாங்கள் வந்து இது வந்து ஒரு 8 வருஷம் வரும் இந்த வேலையெல்லாம் செய்து. முன்னுக்கு வந்து எங்களோட கடைக்கு முன்னால் வந்து நாங்கள் முதல் வந்து ஒரு இது போட் ஒன்று போட்டிருந்தாங்க. அவங்க அதெல்லாம் வந்து பழுதாக போயிட்டு இப்போ நாங்கள் லிதியா குட்டின்ற ஃபோட்டோ எல்லாம் போட்டு செய்து வச்சுக்கிறோமே. அதை நாங்கள் உங்களுக்கு பிறகு காட்டில் மண்ணை காட்டுறோமே. வடிவா போட்டெல்லாம் போட்டு வடிவாக இருக்கு செய்து. இப்படித்தான் இப்படி ஒரு படம் மாதிரி தான் முன்னுக்கு லிதியா குட்டின்ற படம் போட்டு செய்து. ஓகே, மாமா என்ன செய்றீங்க?
மாமா இதே மாமா சொல்ல
மாமாவோட லிதியா என்ன மாதிரி?
யார் சமைச்சுனா?
மாமா தண்ணி ஊத்திட்டுதோ?
கடவுளே.
ஆ சமைச்சுனா மாமாவோ? என்ன செய்யற மாமாவுக்கு? மாமா அடி கொடுங்க.
அதான் தான் விட கையால நோ விடு.
மாமா கடிச்சு போடாதீங்க.
இல்லையா பயப்படுத்தி நுள்ளி விட்டுருவேன்.
மாமா கடிக்க கூடாது. சரி விடுங்க. கொட்டு லிதியா கூடாத பழக்கம். என்ன பழக்கம்? ஏன் லிதியா திடீர்னு பிள்ளைக்கு சுனாமி மாதிரி கோபம் வந்துட்டு?
திடீர்னு தண்ணி ஊற்றினா அப்புறம் கோவம் வந்த
லிதியா யார் தண்ணி ஊத்தினது? பொய் சொல்லக்கூடா.
நான் இல்லை.
லிதியாவோ? அப்ப என் மாமா கடிச்சு நீங்கள்?
ஆ
ஆ அடிக்கலையோ? பொய் சொல்லக்கூடாது. அடிக்கல விரட்டி காட்டுறோம் எல்லாருக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை விட்டேன்.
யார் அடிச்சு காட்டுன பிள்ளைக்கு?
யார் பிள்ளைக்கு அடிச்சு காட்டினது? ஆ
அம்மா அப்பாவோ? இல்லையா?
ஆ அம்மா
ஆமா
அடிச்சு பழக்கிறபடியே தான் நாங்கள் அடி மெட்டாக்களுக்கு அடிக்கிறோம்.
நல்லா நீங்க சொல்றீங்க வீடியோக்கு. நீங்க நல்லா நீங்க வெரட்டுற நீங்க அப்படியோ வித்யா அப்படித்தான் செய்யணும்.
அடிக்கக்கூடாதா? ஆ
ரெண்டு வெரட்டு வேற.
அதே ஒரு ஒரு பேச்சு கொண்டு பிள்ளைகள்
நான் ஒன்று அடிக்கிறேன் பிள்ளைக்கு, நான் அடிக்கிறேன். என்ன எனக்கு கோவம் சொன்னா சாப்பிடாட்டி தான் பாருங்க வித்யாவை. மற்றபடி ஒன்றுக்கும் வராது. சாப்பிட்டா
பிள்ளை நெஞ்சில் மதியினம் ஒட்டி இருக்குமோ அதை அகற்றணுமோ?
ஆ ஆ அப்படியே நீங்க கேமராக்கு முன்னால வாங்க இருக்க ரிப்பீட் பண்ணு.
அதுக்காக ஒரு உங்களை காட்டி செல்லுவோம்.
ஓகே. ஓய் நான் இப்போ என்னங்க செய்யறேனுங்க?
எங்களுக்கு இப்போ என்ன நடக்குது? இப்போ கத்தரிக்காய் சமைக்கிறேன்.
தோசை பழதாக்குது.
கத்தரிக்காய் சமைக்கிறேனா? என்னங்க இப்படி சொல்றிய? இப்போ நான் வந்து ப்ளவுஸ் தைக்கிறேன். என்ன ப்ளவுஸ்ன்னு சொன்னால் சரியா?
இல்லை மைக்கறியா? ஓ
இப்போ நான் என்ன தைக்கிறேன்னு சொன்னால் லெஹிங்காவுக்கு ப்ளவுஸ் தைக்கிறேன். என்ன
ஓ
நிறைய நாள் அப்புறம் மிஷினில் இருக்கிறேன். நான் மிஷினில் இருக்க எல்லாருமே என்ன வித்தியாசமாக பார்க்கிறேன் பயப்பட்டு கொண்டு. என்னங்க
எதுங்க சார் இதோ
அதுதான் சார் மடிச்சு வச்சிருக்கேன்.
இது லைனிங் துணி இல்லை என்னங்க?
லைனாக போட அது
ஆ
அலா ப்ளவுஸ் இங்கே காட்டுறோம். இங்கே பாருங்க.
ம்
ஆ
அச்சா பிள்ளை
ஏன் உள்ளுக்கு வாங்கோ, உள்ளுக்கு வாங்கோ.
ஏன் முள்ளுக வாங்கோ.
அம்மா தைத்து கொண்டுறா பாருங்கோ.
சு பாருங்கோ,
லெஹங்கா ப்ளவுஸ் தைச்சு கொண்டிருக்கிறாம்மா.
அம்மா லேங்கா ப்ளவுஸ் தைச்சு கொண்டிருக்கிறா.
கழுத்தார் அடிச்ச இந்த வளைவு
நான் தானே. ஏன் என் வடிவிலாம் இருக்கோ?
அடியா
வடியா இருக்கணும். ஆனால் உங்களோட மிஷினே என்ன உருளுது தைக்காதான்.
தான்.
ஏ
அது வந்து கையாளுற விதம்,
கடவுளே
பொருட்களை எப்படி அவர்கள் பாவிக்கிறார்களோ அப்படி அது இருக்கும்.
கடவுளே,
ஸ்டார்ட்ல சொன்னீங்க மாதிரி எப்படி நாங்கள் வச்சிருக்கிறோமோ அப்படி இருக்கும்.
ஆ
என்ன இப்படியே வந்தது இப்படியே இருக்கு.
சரி, நீங்கள் தைக்கிறத பாருங்க மக்கா.
ஆ
ரெக்கார்ட் ஆகுதா? ஓகே.
இது பிங்க் கலர். என்ன பிங்க் கலர் வடிவு?
ஏன் இப்படி அடிக்கிறீங்க நீங்கள்? பிளக்கத்தை வேணுமா?
என்ன நான் சும்மா தான் கடைக்கு வந்தேன். நான்
பாருங்க, லிதியா குட்டிய.
இது என்ன?
சும்மா தான் கடைக்கு வந்தேன். பாவமாக இருக்குன்னு தச்சு கொடுக்குறேன். ஆ தம்பி, பாவம்னு தச்சு தரேன்.
ஆ
ஹெல்ப்பு.
திருப்பி எனக்கு தானே வேலை அப்புறம் அவுட்டு.
ஏ என்ன அப்படி சொல்ற? ஏன் அப்படி சொல்ற?
நான் அடிச்ச கழுத்து அடிக்கிறீங்க கையில போடு.
உங்க இது என்ன கதை?
நீ உனக்கு அவுட் எடுத்துட்டு
சும்மா சொல்றீங்க
என்னென்ன நினைச்சு போறீங்க? சரி அரிசியா போய் எங்க வீட்டை சமையங்க.
பாருங்க. சதியும் சும்மா கதைக்க மாட்டார். வெண்ணு பழம் கதைக்கிறாருன்னு பாருங்க. தண்ணி அறியாம கதைக்கிறாதான் நான் விட்டேன். நான் கதைக்கட்டும்.
நான் சொன்னதான் வீடியோல
என்ன சொன்னீங்க?
நான் தான் திருப்பி அவுட் போகணும்.
ஆ எதை விதைக்கிறீங்களோ அதை தான் அறுப்பியர். சொன்னபடியே இப்போ நீங்கள் அவக்கு தான் போகணும். அழுங்க.
இல்லாடி அடிச்சு சொல்லியிருக்காட்டி
ஓ இந்த படிதான் என்ன கேட்டது தச்சு தர சொல்லி.
வீடியோ ரேங்க நோண்டி போட்டு
என்ன சொல்றீங்க? இப்போ என்ன செய்றீங்க நீங்கள்?
சமைக்கிறார்.
என்ன சமைக்கிறீங்க?
கறி
உங்களோட சமையலை பற்றி தான் அன்றைக்கு வந்து நித்தி சொன்னவா. கடையால போயிட்டு 9:30க்கு கறி வச்சு சமைச்சு நூடுல்ஸ் போட்டு சாப்பிட்ட நீங்களா? இன்னும் கடவுளே, கறியை பார்க்க தானே பயம் வந்துட்டு சுவத்த தூளா தான் பயந்து போட்டு நான் திறந்து பார்த்துட்டு.
இதுக்கு கொட்டி விட்டேன்.
ஆனால் உண்மையாக கட்டிக்கார புள்ள தெரியுமா ஏஞ்சலாவும்? இந்த கடையால் போய் அந்த வேலை செய்த அலுப்போட போய் கறி வச்சு சாப்பிட்றீங்களா உங்களுக்கு விருப்பம் மாதிரி என்ன என்ன செய்யறது?
என்ன செய்யறது?
ஆனால் முழுக்க தூள
தேங்காய் பால் முடிஞ்சு விட்டு சமையல் மணி 1:30 ஆச்சு.
ஆத்தை.
சும்மா வருமானத்துக்கு முடிச்சுட்டு
என்ன சமையல்?
நூடுல்ஸு கறி.
சோயா மீட்டு கறியுமா? ஏன் தம்பி பாப்பா அந்த நேரம் ஒரு 10:30 போல அப்படி செய்தனே?
பசிச்சது, எனக்கு எதுவுமே சாப்பாடு இல்லை.
ஆ உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடுங்க ஒரு தரம் சாப்பிடாயினம் தெரியுமா? ஆ நீங்கள் உரைப்பா சாப்பிட்ற மாதிரி வீட்டை ஒரு தரம் சாப்பிட வேணாம்.
என்ன ஃபோனை பார்த்தீங்களா? ப்ரோ பை அவற்றை முகத்தையே விட்டுருக்க.
சு யார் இந்த படிக்கணுங்க? அம்மான போன இந்த வடிவா இருக்குங்க, நேரில் வடிவில்லை.
தான் விடிய காலமே ஃபோனில் கூட முகத்தை பார்க்குறது.
என்ன?
விடிய காலமே
ஓ
அந்த நாள் எப்படி இருக்கிறது?
நல்லா இருக்குமே.
கேட்டாம் நீங்களும் இதே ஃபாலோ பண்ணுங்க.
ஆனா முழு பேரிடம் பேச்சு வாங்கலாம்.
விடிய காலம் உங்களோட ஃபோனில் உங்களோட முகத்தை விட்டுட்டு அதை மொழி எழுத்து கொள்ளுங்கள்.
கடவுளே
நீங்க யாரை பார்த்து எழும்புற? நீங்க
நான் வந்து கண்ணை மூடி கொண்டு எழும்புவேன்.
மனைவி
கண்ணை மூடி கொண்டு எழும்புறீங்க.
கண்ணை மூடி கொண்டு எழும்புவேன்.
நீங்க இரவு படுத்த முடியாது. கண்ணை திறந்து கண்ணை திறந்து எங்கட விட நானும் வெறும் கண்ணை திறந்துனா படுக்கிறேன் நாங்க. ம் சும்மா சினுங்கிறா வீட்டை ஒரு
என்ன வீட்டை போங்க.
தச்சிட்டீங்களோ? சு ஒன்றாலும் கட்டிக்காரன் தானே.
ஆ
எங்களோட வீட்டை ஒரு லெஹங்கா ஆடை என்ன தைச்சு தருவீங்களா எப்படி? ஆ
என்ன
மோட்டாருக்கு
அப்போ என்ன எனக்கு நாங்கள் வந்து எங்களால் வீடியோ பதிவு செய்யல.
ஓகே.
எங்களை பார்க்குற உறவுகள் என்ன நம்ம ஃபீல் பண்ணிக்கணும் தெரியல.
அவே எங்களை ஃபீல் பண்ண லிதியா குட்டியை ரொம்ப மிஸ் பண்ணிடுவோம்.
லிதியா குட்டியை கூடுதலாக பார்க்குற வேணும், விரும்பி பார்க்குற வேணும்.
ஆ லிதியா குட்டிக்கு நான் ஒன்று சொல்லி கொடுத்தேன், நான் சொல்லணும் லிதியா
ஆ பாருங்க.
குட்டி இப்போ தண்டு வீடியோ டிவியில் பார்க்குறது தானே போட்டோ.
ஓ ஓ பாருங்கம்மா. ஆ சரியா ரைட்டு.
ஆ சரி. அப்போ இன்றைக்கு
ம் சரிண்ணா, ஃபோனை வச்சுருங்க. அப்புறம் பாட்டு அப்புறம் பாப்பம்மா.
நாங்கள் அப்போ இன்றைக்கு லிதியா குட்டி மாமா குளி லிதியா என்ன பார்த்து அழுகுச்சு.
எழுதி அழுது பாருங்க பாருங்க. ஆ ம்
ஆமாம்மா பாருங்க அழுகுறா லிதியா.
கோல் வருதா?
அப்போ இன்றைக்கு நான் லிதியா குட்டி வந்து பாத்ரூமை குளிச்சோன்னு லிதியா குட்டி மாமா இங்கிலீஷ் எல்லாம் கழிச்ச தெரியும்.
திடீரெண்டா?
ஓ திடீர்னு நான் திடீர்னு கழிச்சிட்டேன்.
திடீர்னு காய்ச்சிட்டான்.
உனக்கு இங்கிலீஷால் இன்னும் சொல்கிறான்னுட்டு பிறகு நான் உத்து கொஞ்சம் கேட்டேன்.
ம்
கேட்டு எனக்கு விளங்கிட்டு அவள் என்ன சொல்கிறான்னு. அப்போ நான் அப்போ அவள் சொல்கிறா வேண்டிட்டு நான் அவளுக்கு சொல்லி கொடுத்தேன். அவள் அப்படி சொன்னவ என்ன சொன்னுவ? இது என்ன சொன்னீங்க?
ஆமாம்மா தோழி.
இல்லை Sunday
என்ன சொன்னா?
ரெண்டு ரெண்டு
Monday Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday. எப்படி இது இன்றைக்கு தான் சொன்னவ.
ஆ, அப்படி சொல்லிட்டா.
அச்சா பிள்ளை, அச்சா பிள்ளை நம்ம. தியாகுடி சொல்கிறா இங்கிலீஷில்.
இப்போ 2 வயசு என்ன என்ன சொல்லி கொடுத்தாவோ எல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லுவா என்ன?
அவ 1 2 3 ஆனா அவன் 1 2 எல்லாம் சொல்லுவா.
ம், எல்லாம் வேறு செய்த புண்ணியம்
இன்றைக்கு தான் இது சொல்ல வலிக்கிட்டவ. ஒரு தரம் புண்ணியம் செய்த நான் சொல்லி கொடுக்குறேன்.
சொல்லு சொல்லு. இல்லை, நான் செய்த புண்ணியம் தான் அப்படி.
நீங்கள் சில விஷயங்களை மறக்காம வச்சிருக்கிறீன்றது இதை ஒரு உதாரணத்துக்கு நான் காணுவேன்.
ஓ
எவிடன்ஸ். சில விஷயங்களை நான் சொன்னால் இவர் சொல்லுவார், தான் எல்லாத்தையும் சில சில விஷயங்களை மறந்துடுவேன்.
சரி சரி, ஓகே. ஆமாம், நல்ல விஷயங்களை நாங்கள் வந்து எப்பொழுதும் மறக்க மாட்டோம்.
ஒரு எவிடன்ஸ்.
கெட்டது மறந்து விடுவோம். மிஞ்சின அது வந்து இருதயத்துக்கு வச்சிருந்தா அது வந்து கசப்பாக இருக்கும்.
ஆனால் கூட நீங்கள் கதையாலே மலப்புகள் எல்லாத்தையும் அது பிரச்சனை இல்லை.
நல்லது வச்சிருக்காங்களே, என்ன சொல்கிறது?
ஓகே.
நல்ல விஷயங்களை இப்போ ஒரு மனுஷங்களுக்கு நல்ல செய்தால் எப்பொழுதும் அவங்களுக்கு அது ஒரு உள்ளத்தில் சுரக்கிற சுரப்பி மாதிரி தான்.
ஆ
நல்லது இருந்து நல்ல ஹார்மோன் சுரக்கிற நல்லது தானே.
ஓ சரி சரி, ஓகே.
கெட்ட சுரப்பிகளை சுரக்க விடக்கூடாது. Right, okay.
அப்போ நாங்கள் வந்து இப்போ 7 மணி ஆச்சு. நான் போகிறோம் வீட்டை.
ம்,
இல்லையா குட்டி? நீ வீட்டை போய் நாங்கள் சாப்பாடு செய்யணும். உங்களுக்கு இரவுக்கு என்ன சாப்பாடு?
எனக்கு இன்றைக்கு லைட்டாக மதியம் என்ன, மதியம் எல்லாம் முறைப்பு தானே. லைட்டாக இன்றைக்கு இடியப்பம் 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 சொதியும்.
என்ன எல்லா முறை மட்டும் சொன்னால் அப்போ சொதிய வைக்கிறது. இடியப்பம் சொதியும் சான்ஸே இல்லை.
ம்,
7 மணி ஆச்சு, போய் இடியப்பம் மட்டும்தான் வைப்பேன். மதிய கறியெல்லாம் அப்படியே இருக்கு.
இப்போ கேட்குற அன்போட என்ன சாப்பாடு?
இல்லை, நான் புட்டை இடியப்பம்னு கேட்டேன், கறியெல்லாம் கேட்கல.
அப்போ புட்டும் சொதியும்.
புட்டும் சொதியும். நாங்கள் புட்டை இடியப்பம் உண்டு என்ன சொன்னால் இப்போ 7 மணி ஆச்சு.
ஆ,
நீ அரை மணி தேட லிதியா குட்டி சாப்பாடு தீத்தோணும். இப்போ இடியப்பம் வச்சிருந்தா சரி, லிதியா குட்டி சாப்பாடு.
இப்போ என்னென்றால் நாங்கள் வீட்டை தூள் திரிக்கணும். திரிச்சு போட்டு தூள் பண்ணி நாங்கள் திரிச்ச தூள் இருந்தால் சாப்பிடலாம்.
ஆ, இது கடை தூளான கொஞ்சம் உரைப்பாக இருக்குது.
கடைத்தூளை வண்டி சமைச்சுக்கோ அது சும்மா கடும் காரமாக கிடக்கு. வாயிலிருந்து நெஞ்சு எல்லாம் இருக்குது.
ஆனால் மதியம் படிவே சாப்பிட்டீங்களா?
ஓ, நான் மறக்கிறது நான் வெள்ளிக்கிழமை நாங்கள் தயிர் பண்ணி வந்து சாப்பிட ஓகே சாப்பிட்டாச்சு.
பாருங்க, அந்த கதையை கேளுங்க.
அது உரைப்ப வாயில் வச்சா அப்படித்தான் சும்மா நெருப்பு மாதிரி இருக்கும்.
ம், அது ஒரு குழந்தை தானே, லிதியா குட்டியை விட குழந்தை சொதியோட கொடுக்கும்.
பட்டாசு சாஃப்ட் சாஃப்ட்.
ஓகே, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓகே, முடிச்சுக்கொள்ளுமோ?
என்ன, நான் வீட்டை போகிறோம்.
ம்,
இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்கா கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லிதியா குட்டி பாய் சொல்லுங்க.
பாய் பாய்.